இன்னைக்கு அமுதா சமையல்ல அல்வா. அல்வானாலே தனி டேஸ்ட் தான். அதுலயும் வித்தியாசமா அல்வா செஞ்சா இன்னும் டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு நாம பார்க்க போறது காசி அல்வா. எப்படி செய்யலான்னு தெரிஞ்சுக்கலாமா? வெள்ளை பூசணிக்காய், அதை தடியங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை 2 துண்டு எடுத்து தோல் நீக்கி துருவி வடிகட்டி சாறு தனியா பூசணிக்காய் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில 2 டீஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் பிழிஞ்சு வச்ச வெள்ளை பூசணிக்காய் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. தேவைப்பட்டா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம வடிகட்டி வச்ச பூசணிக்காய் சாறை மேலே ஊற்றி நல்லா வேக விடுங்க. பூசணிக்காய் வெந்து தண்ணி வத்துனதுக்கு அப்புறமா 1 கப் சர்க்கரை சேர்த்து கலக்குங்க. சர்க்கரை இளகி பூசணிக்காயோடு சேர்ந்து நல்ல கெட்டியாகி அல்வா பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏலக்காய் பொடி சேர்த்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் போட்டு கிளறுங்க. மேலே 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அல்வா பாத்திரத்திலையும் ஒட்டாம கரண்டிலையும் ஒட்டாம சுருண்டு நல்ல பக்குவத்தோடு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம காசி அல்வா தயாராகிருச்சு. சாப்பிட ரொம்ப சுவையா இருக்கும். குறைவான நெய்யில நிறைவான அல்வா கிடைச்சிருச்சு. பார்த்த உடனே உங்களுக்கும் சாப்பிடணும்னு தோணுதா? உங்க வீட்லயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி சுவையான சமையலுக்கு அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.